ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எவிக்ஷன் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஏன்னா நம்ம ஷூட்டிங்கில் வந்து இன்னைக்கு ஏர்லியில் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லியிருந்தோம்ல. ஸோ கார்டு எடுத்து வச்சிட்டாங்க, இவங்கள தான் எவிக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த கார்டு சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இப்போயே சொல்லிடுறேன், டிஸ்க்ளைமர். உடனே வந்துட்டு என்னப்பா உருட்டக்கூடாது அப்படின்னு மாதிரிலாம் போடக்கூடாது, அப்படி தான் உருட்டுவேன். சரியா? கார்டு வந்து எடுத்துட்டாங்க விசித்ரா அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ விசித்ரா எலிமினேட் பண்ணுறாங்களா எப்படிப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ 2 எவிக்ஷனா இன்னைக்கு 3 எவிக்ஷனா அப்படின்னு சொல்லி 1008 கேள்வி உங்களுக்கு வரும். பூர்ணிமா பெட்டி எடுத்துகிட்டு போனாலும் இன்றைக்கி எவிக்ஷன் வந்து விசித்ரா அப்படின்ற மாதிரி கார்டு எடுத்துட்டாங்க. இன்னொரு எவிக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறது சேனல் தரப்பில் தான் என்ன முடிவு பண்ணணும். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விசித்ரா எலிமினேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்குறப்ப கண்டிப்பாக ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு நல்லாவே இருக்குது, ஃபேவராக இருக்குது. 98வது நாள் அன்ஃபேர் எவிக்ஷன் நம்ம தர்ஷன் தூக்குன மாதிரி இங்கே யாராவது நடக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்த்தது தான். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இதை கார்டை எடுத்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து விஜய் வர்மாவோட விசித்ரா என்ன வரல குறைஞ்சி போயிட்டாங்க அப்படிங்கிறதும் தெரியல. விஜய் வர்மாவும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப டவுனாக இருக்கான். ஸோ டிஸ்னி ஹாட் ஸ்டார் சிஇஓடைய ஃப்ரெண்டாக இருந்தால் அவனுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? ஸோ மாயா வந்து அவங்களோட ஃப்ரெண்டு, மாயாவோட ஃப்ரெண்டு விஜய் வர்மா. ஸோ அவங்களையும் வந்து காப்பாற்றுவாங்கல்ல. இது கேவலமாக இல்லை? அப்போ மக்களுடைய ஓட்டை எதுக்கு நீங்கள் பேர சொல்கிறீங்க? நீங்களே கண்டஸ்டன்ஸ் செலக்ட் பண்ணி மாயா தான் டைட்டில் வேணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட வேண்டியதானே அப்படிங்கிறதான் பாயிண்ட். சரி, இப்போ இன்னொரு ஒரு விஷயமும் வருது ரூமரில். முதல் சேவ்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஸோ கார்டும் விசித்ரா, முதல் சேவ்டும் மாயா அப்படிங்கிறப்ப நிஜமாவே அன்ஃபேர் டு எவ்ரி ஒன். ஏன்னா அர்ச்சனா பிஆர் உண்மையை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மக்களை வந்து ஃபூல் பண்ணாலும் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் அதுக்கு ஈக்குவலாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மாயா ஸ்குவாட், மாயா மேஜிக், அந்த மேஜிக் இந்த மேஜிக்னு. சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள மட்டும் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? ஒன்று ரெண்டு பேரையும் ஆக்கக்கூடாது, இல்லை ஒருத்தவங்களை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட் சேவ் பண்ணீங்கன்னா அப்போ அர்ச்சனாவுக்கு வந்து அது ஒரு அநீதி ஆகாதா? இதெல்லாம் அநியாயமாக இருக்குங்க, தேவையே இல்லாத அணி. இது வந்து கேவலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விசித்ராக்கு ஓட்ஸ் நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்ட்டு? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா இருக்காங்க, செகண்ட் வந்து மணி, தினேஷ், அப்புறம் விசித்ரா தான். நாலாவது எடுத்தக்கூடிய விசித்ரா. அதுக்கடுத்து இருக்காங்க விஜய் வர்மா இருக்காங்க, மாயா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்கிறப்ப நீங்கள் வந்து விசித்ராவை தூக்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா it's really unfair to the game. At least அவங்க ஏஜ் ஃபேக்டருக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் கூட்டு வந்ததுக்கு டாப் 5க்கான ஒரு அங்கீகாரம் நீங்கள் வந்து கொடுத்து அமைச்சிருந்தீங்கன்னா மேபி பெட்டராக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய point of view. But this is not 100% ரிசல்ட்டுங்க. இது முதல் கார்டு தான் எடுத்து வச்சிருக்காங்க. இனிமேல் அவங்க சேஞ்சும் பண்ணலாம். ஏன்னா மொதல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வர்மா தான் எலிமினேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கார்டை மாற்றிட்டாங்க. ஸோ டெசிஷன் இப்போ இவங்க தான் எடுத்திருக்காங்க. பட் இன்னும் கமல் சார் வந்து சொன்ன பிறகு தான் அது வந்து அப்ளை ஆகும்.
அதாவது கார்டு எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறப்ப செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இவங்கள தான் எவிக்ட் பண்ணணுன்ட்டு. அதுதான் சொல்ல வரேன் நான், சரியா? ஸோ இது வந்து மாற்றவும் படலாம் கடைசி நேரத்தில். ஸோ அதனால் ஷூட்டிங் முடிஞ்சவொடனே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். பட் விசித்ரா எவிக்ஷன் அப்படிங்கிறது நிஜமாவே வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு 14வது வாரம் அப்படிங்கிறதுனால முதல் சேவ்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஸோ எனக்கு இப்போ போகிற ஃபார்மேட்டை பார்த்தோம் அப்படின்னா மாயாவுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது எபிசோட்லேயும் சரி. இந்த பிஆர் கான்செப்டை எடுத்து வந்து அர்ச்சனாவுக்கு இவ்வளோ ஏஜென்சி இருக்குன்னு சொல்லி எதுக்கு எக்ஸ்போஸ் பண்ணணும்? இந்த கடைசி டைமில் எல்லாம் வெளியே பேசிட்டு தான் இருக்கும். பட் அதை ஒரு சேனலில் எடுத்து தனியாக எதுக்கு பண்ணணும்? அப்போது சேனல் வந்து ஏதோ ஒரு முடிவு வந்து பண்ண போது அதுக்காக அர்ச்சனாவை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி எப்படி பிரதீப் ஆண்டனி கிட்டேருந்து மில்க் பண்ணி கண்டென்ட் எடுத்து அவனை வந்து துரத்தி விட்டாங்களோ அதே மாதிரி அர்ச்சனா கிட்டேருந்து எவ்வளோ கண்டென்ட் எடுத்து அவனுக்கு வந்து வச்சு செய்ய போகிறானுங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கு வந்து இந்த விசித்ராவுடைய கார்டு எடுத்தோன்னே எனக்கு வருதுங்க. என்னடா இது அநியாயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. So this is not fair. அது மாயா ஃபஸ்ட் சேவ்லாம் நம்மளால் வந்து யோசிச்சு கூட முடியல. என்னடா டேய் தயவு செஞ்சு சேவ் பண்ணுங்கடா, மாற்றி விடுங்கடா அப்படின்ற மாதிரி ரூமராக இருந்தாலும் ஒரு நியாயமாக கிளப்புங்கடா, ஒரு நியாயத்தை வந்து பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.